புலித்தேவன் பிறந்த மண்ண பொட்டு வச்சு வராண்டா. மலை வழிபட நிலம் வழிவிட தங்க பாண்டி வராண்டா. வராண்டா வராண்டா, ஈச முறுக்கி வராண்டா. வராண்டா வராண்டா, கொட்டுங்க கொட்டுங்க மேலதான் கொட்டுங்க.
பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. வீரமும் காதலும் ரெண்டு கண்ணு, பூமியும் சாமியும் நமக்கொண்ணு. சாதி பேதம் நமக்கில்ல, ஆடிப்பாட தடையில்ல. போட சாதி பேதம் நமக்கில்ல, ஆடிப்பாட தடையில்ல. பிறந்தது பசும் பொண்ணு, எது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசும் பொண்ணு, வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
ஏன் எதுக்கு நம்ம சித்திர திருவிழா? ஏன் எதுக்கு இந்த தேர் திருவிழா? சாதி சன்னம் கூடிடத்தான், நம்ம ஒத்துமையா வாழ்ந்திடத்தான், பண்பாட்டை காட்டிடத்தான், அது அழியாம காத்திடத்தான். மஞ்ச தண்ணி ஊத்துறது எதுக்கு? அதில் மாமன் மச்சான் உறவு முறை இருக்கு. அடிமொளை பாரி தூக்குறது எதுக்கு? மொட்டு பூத்த செய்தி சொல்லணுமே அதுக்கு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
வானம் பூமி சாமி, வானம் பூமி காக்கும் சாமி நம்ம சாமி.
வந்துருச்சு கால வெங்க புலி போல வெற்றி வந்த வேளை போடுங்கடி மாலை.
ஊர் குலுங்க அட உரிமை அடிங்கடா, வான் நடுங்க நம்ம வாத்தியம் வாசிங்கடா. கம்ப்யூட்டர் கருவி இல்ல நாங்க கொம்புதும் ஒலி வருமா? டிஸ்கோத்தே ஆட்டத்தில் இந்த ஒயிலாட்டம் சொகம் வருமா? கால வெள்ளம் கலை தாண்டி கடக்கும், எங்க கரகாட்டம் காலம் தாண்டி நடக்கும். செவ்வாயில் சீவராசி வசிக்கும், அங்கும் தென்னாட்டு தேவராட்டம் நடக்கும். பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசு பொண்ணு, வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
துடியான சாமி அருவாள போல முறுக்கேறி வாரா. தமிழ் குலங்காக்க போறா.
புலிடா இவன் பேரு புலித்தேவன் வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளம் தங்க தேரு. கண்ணு ரெண்ட பாரு அங்க வேலு கத்தி நூறு, வம்பு தும்பு வச்சுக்கிட்டா போட்டுடுவான் கூறு. பாசம் மட்டும்தான்டா இவனோட சொத்து, காசு பணமெல்லாம் இவனுக்கு வெத்து. இவனை போட்டி போட்டு யாருமே ஜெயிச்சதில்ல பாருடா, இவன் போட்டியாக யாரையுமே நினைச்சுட்டாங்க ஆடுடா. புலிடா இவன் பேரு புலித்தேவன் வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளம் தங்கத்தேரு. தனக்காக வாழாத யோகி, புலி பிறருக்காக வாழ்கின்ற தியாகி. பழக பார்க்க மாட்டா சாதி, இவன் பரம சிவனோட பாதி. எப்போதும் இவன் நிற்பான் நியாயத்தின் பக்கம், அநியாயம் இவன் முன்னே கைகட்டி நிற்கும். இவன் சட்ட திட்டம் படிக்காத நீதிபதிடா, புலி தீர்ப்பு சொன்னா நீதி தய போச்சுமடா. புலிடா இவன் பேரு புலித்தேவன் வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளம் தங்கத்தேரு. யாருக்கும் இணையில்ல ஞானி, புலி ஏழைக்கு எப்போதும் ஏணி. பெண்கள் இவனுக்கு சாமி, இவன் என்றும் பொறுமையில பூமி. மும்மாரி மழை பெஞ்சும் விளையாத மண்ணும், இவன் வந்து கால் வச்சா பொன்னாக மின்னும். போருக்கெல்லாம் அஞ்சாத மாமரவன், இவன் பேரை சொன்னா கூசாம ஓதுறவன். புலிடா இவன் பேரு புலித்தேவன் வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளம் தங்கத்தேரு.
திருநெல்வேலி சீமையில் சீவல பேரி பாண்டியடா. திருநெல்வேலி சீமையில் சீவல பேரி பாண்டியடா.
குலம் காக்க மண்ணின் குணம் காக்க நம்ம பாண்டி பாண்டி வந்தானையா.
ஏ புலித்தேவ பிறந்தது இந்த மண்ணு, பல போர் கண்டு செய்ச்சது இந்த மண்ணு.
நல்ல காதல் சொன்னது இந்த மண்ணு, ஆத்தா கற்பத்தை தின்னது இந்த மண்ணு.
எங்கு மானோ வீரந்தாரெண்டு கண்ணு. திருநெல்வேலி சீமையில் சீவல பேரி பாண்டியடா.
குலம் காக்க மண்ணின் குணம் காக்க நம்ம பாண்டி பாண்டி வந்தானையா.
பாளையங்கோட்டையில பாண்டி பைய பேர் சொன்னா குத்தால அருவிக்கே குப்புன்னு வெத்திருமா. நான்கு நெறியிலே பாண்டி பைய கம்பெடுத்தா சங்கரன் கோயில் வர்ற சர்க்கார் வண்டி ஓடாதா.
310வது ஜெயந்தி விழா நிகழ்ச்சி இன்றைக்கு. அந்த மாபெரும் சுதந்திர போராட்ட வீரருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் இங்கே வந்து அவருக்கு வீர அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறோம். கேளுங்க.
அதிமுகவும் இப்போ எல்லாருமே எல்லா அணியுமே ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி?
சார், இன்றைக்கு மாவீரர் பூலித்தேவர் 310வது ஜெயந்தி. அந்த மாவீரருக்கு, அந்த மாபெரும் சுதந்திர போராட்ட வீரருக்கு, மாமன்னருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் குறிக்கோள்களை உறுதியாக சென்றடைவோம். இந்த தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும். அதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்க கூட்டணியில இருக்கிறதாக நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. கூட்டணியில நீங்க இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க சொன்னீங்க, அவர் இருக்காங்கன்னு சொல்றாரு.
இல்லை, நீங்கள் திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டதுனால, திருப்பி திருப்பி இல்லை, திரும்ப திரும்ப கேட்டதுனால நான் என்ன சொன்னேன், இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பவர் திரு நயினார் நாகேந்திரன், நண்பர் நயினார் நாகேந்திரன்ட்ட கேளுங்கன்னு சொன்னேன். ஆனால் ஒன்று மட்டும் இந்த நேரத்தில் இந்த பூலித்தேவன் பிறந்த அந்த வீரமல்லன்னு சொல்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் பெற்ற கழகம். எத்தனையோ சோதனைகளையும் இடர்பாடுகளையும் கடந்து தேர்தல் பின்னடைவுகளையெல்லாம் தாண்டி இந்த இயக்கம் 8 ஆண்டுகளாக வெற்றி நடை போட்டு வருகிறது. 26 தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் யார் என்பதை மாத்திரம் உறுதியாக நிரூபிப்போம். அதுவரை பொறுமையாக இருங்கள்.
குறைந்ததாக கூறப்பட்டாலும் கூட அவர்கள் தான் தொடர்ந்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நாடாளுமன்ற தொகுதிகளை வச்சு கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டாலும் கூட அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லுது. எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். இதை தாண்டி நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
மக்கள் அவங்க விரும்புவாங்க அப்படிங்கிறத கருத்து கணிப்பின் மூலமா தானே சொல்ல வர்றாங்க. அது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் சொல்கிறது தேர்தல் நேரத்தில் வாக்களித்த பிறகு கருத்து கணிப்புகள்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம். மே மாதத்தில் வாக்களித்த பிறகு தேர்தல் முடிவுகள் தெரிந்த பொழுது உங்களுக்கு தெரிய வரும் மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்று சொன்னேன். அன்றைக்கு கூட நாங்கள் திருநெல்வேலி வந்தப்போ நீங்கள் எங்களை சந்திச்சிங்க. தொகுதி தொகுதியாக சென்று எங்களது அனைத்து நிலை நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், நகராட்சி, பகுதி, மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் அந்தந்த தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்து தேர்தலுக்காக தயார்படுத்தி வருகிறோம்.
உங்களுடைய எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இரட்டை இலக்கத்தில் எப்படி அப்படிங்கிறது இருக்கா?
அதான் எல்லாம் பொறுமையாக இருக்கு. எல்லாம் நான் சொன்னேன், டிசம்பரில் எத்தனை அணிகள் போட்டியிடுகின்றது என்பதும் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணியிலே இடம்பெறுகிறார் என்பதும் தெரிய வரும். அப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எத்தனை தொகுதியிலே போட்டியிடப் போகிறது என்பதும் உங்களுக்கு தெரிய வரும்.
ஆளுங்கட்சியிலிருந்து மற்ற கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக அந்த மாதிரி நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து ஒன்றே ஒன்று மாத்திரம் சொல்கிறேன். 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விரும்புகிறதை அதன் பொதுச் செயலாளராக செய்யக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன். தொண்டர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக எங்களது கூட்டணி அமையும். நாங்கள் எங்கெல்லாம் எங்களது தகுதியான வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அந்த தொகுதிகளை உறுதியாக பெற்று தேர்தலிலே போட்டியிட்டு உறுதியாக வெற்றி பெறுவோம்.
அதிமுக பொது ஒரு அணியை உருவாக்கிடுவீங்க.
இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும், 24 பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வருவதுதான் நாட்டுக்கு நல்லது, பாதுகாப்பிற்கு நல்லது, இந்தியாவின் வளர்ச்சிக்கு நல்லது என்கிற அடிப்படையில் எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவை, அதாவது அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை நாங்கள் கொடுத்தோம். 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறு. அதில் எங்கள் நிலைப்பாடை நீங்கள் பொறுத்திருங்கள். டிசம்பர் மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு தெரிய வரும்.
முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வீங்களா?
இல்லைங்க, எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதன் தொண்டர்களும் அதன் நிர்வாகிகளும் அவர்களின் விருப்பத்தை அறிந்து தான் நான் செயல்பட முடியும். இதில் நானாக தன்னிச்சையாக இந்த முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இயக்கம் எத்தனையோ பின்னடைவுகளை சந்தித்திருந்தாலும் என்னோடு தொடர்ந்து பயணிக்கின்ற லட்சம் லட்சம் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்களின் மன ஓட்டத்தை தெரிந்து உறுதியாக எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும்.
பாராளுமன்ற
அதற்கு முன்னாடி நீங்கள் எத்தனை கேள்வி கேட்டாலும் எனது ஒரே பதில் இதே தான். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களோடு 2021 கூட்டணியில் இருந்தவர்கள். அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் அவர்களிடம் தான் கேட்க வேண்டும். அதை போய் என்னிட்ட கேட்டால் 21 தேர்தலில் எங்களோட கூட்டணி இருந்தாங்க, நாங்கள் முதுகில் குத்துறோமா இல்லையா என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அவர்கள் எங்களை பற்றி எந்த குறையும் சொல்லவில்லை. 24 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல் அவர் வேறு கூட்டணி இருந்தார். அவர் சொல்கின்ற கருத்துக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? உங்களுக்கு மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக 24 பாராளுமன்ற தேர்தலில் அப்பொழுது அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த பொழுது அன்கண்டிஷனல் சப்போர்ட்டோடு சேர்ந்தார். நாங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூட விரும்பவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களின் விருப்பத்திற்கேற்ப போட்டியிட்டோம். ஆனால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறு. இது தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்தை நிற்கக்கூடிய தேர்தல். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை நீங்கள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாக வெளிப்படையாக தெரிய வரும்.
தற்போது ஆளக்கூடிய
அதாவது மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்பதை உன்னிப்பாக நாங்கள் கவனித்து வருகிறோம். அதன்படி உங்கள் விருப்பப்படி எல்லா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு டிரான்ஸ்பரண்டான கட்சி, இதில் மறைமுகம் ஏதும் இல்லை. வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். உறுதியாக எங்கள் நிலைப்பாடை நீங்கள் இன்னும் ஓரிரு மாதங்களில் தெரிந்து கொள்வீர்கள். ஓகே.
மரியாதைக்குரிய மாவீரர் பூலித்தேவன் அவருடைய 310வது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியில் தமிழக அரசின் சார்பாக, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய சார்பாக நாங்கள் அனைவரும் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகிறோம். காரணம், தமிழ் மண்ணிலே சுதந்திர போராட்டத்தை துவக்கி வைத்தவர் நம்முடைய பூலித்தேவர் ஐயா அவர்கள். அவருடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் நாம் அத்துணை பேரும் அவருக்கு புகழஞ்சி அவரை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவர் செய்த தியாகங்கள் மூலமாகத்தான் இந்த நாட்டிற்கு அடிப்படையிலிருந்து சுதந்திரம் கிடைப்பதற்கு போராடியதன் விளைவாக நமக்கு அந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது.
அதை இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு நாம் என்றைக்கும் நன்றி உள்ளவர்களாக, அவர்களை சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கும் இருக்கிறது, நம்முடைய முதலமைச்சருக்கும் இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தியாகிகளை போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர். அவருடைய தந்தையர் வழியிலே எல்லா தியாகிகளுக்கும், அந்த அரசராக இருந்து தியாகம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிகழ்காலத்திலே தியாகம் செய்தவர்களுக்கும் சரி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.